பரமு தான் வாங்கி வந்த விருதை தன் தந்தையிடம் பூரிப்புடன் காண்பித்தான். எதற்காக இந்த விருது வழங்கினார்கள் பரமு என்று மகனிடம் ஆர்வமாகத் தந்தை கேட்டார். என் அலுவலகத்தின் வளர்ச்சிக்கு நான் உறுதுணையாக இருந்ததற்காக எனக்கு இந்த விருது கொடுத்து கௌரவித்தார்கள் அப்பா என்று கூறினான் பரமு. எனக்கு மகிழ்ச்சி பரமு. அதே நேரம் நீ சில செயல்கள் செய்தால் எனக்கு இன்னும் மகிழ்ச்சி கிடைக்கும் என்று அப்பா கூறினார். என்ன செய்ய வேண்டும் அப்பா என்று மகன் கேட்டான். இல்லற வாழ்வில் இருக்கும் நீ இல்லற வாழ்வில் இல்லாதவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், துணையாக இருக்க வேண்டும் என்று கூறினார் அப்பா. ஒன்றும் புரியவில்லை அப்பா என்றான் பரமு. ஒழுக்கத்தை கடைபிடித்து வாழும் கட்ட பிரம்மச்சாரிகளுக்கும், குடும்ப வாழ்வில் தன் கடமைகளை முடித்து ஆன்மீகத்தைத் தேடித் தவம் செய்பவர்களுக்கும், முற்றும் துறந்த சந்நியாசிகள் இந்த மூவருக்கும் நீ எப்பவும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அப்பா கூறினார். சரி என்று தலையசைத்தான் பரமு.